ஹாலில் அமர்ந்திருந்தவர்களுக்கெதிரில் ஒரு சேரைப் போட்டு அமர்ந்தாள் மீரா. அனைவருக்கும் பொதுவாக வாங்க வணக்கம் என்று கை குவித்தாள். உன் பெயர் என்னம்மா? என்ன படித்திருக்கிறாய்? எங்கு வேலை பார்க்கிறாய்? ராஜ் அம்மா கேட்ட கேள்விகளுக்கு பவ்யமாக பதில் சொன்னாள். இப்போதே என் அளவுக்கு சம்பளம் வாங்குறாமா? இன்னமும் அதிகமாகத்தான் வாய்ப்பிருக்கு. ராஜ் சொல்ல அந்த அம்மாவின் முகத்தில் திருப்தி. உங்க அப்பாவிற்கும் கவர்மெண்ட் வேலைதானே? அம்மா கூட வேலை பார்க்கிறார்கள் தானே? இரண்டு பேருக்கும் எவ்வளவு சம்பளம் வருகிறது? இந்த வீட்டோட மதிப்பு எவ்வளவு இருக்கும்? இது தவிர உங்களுக்கு வேற சொத்துக்கள் இருக்கிறதா? அப்பா அம்மா காலத்திற்கு பிறகு இதெல்லாம் உனக்குத்தானே பொண்ணு? அந்த அம்மா பேச பேச சகாதேவனும் கலைவாணியும் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றனர். ராஜ் அம்மாவின் நோக்கம் இவைதான் என்பது மீராவிற்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் அதனை இப்படி சபை நடுவே தெளிவாக வெளிப்படுத்துவாளென அவள் எதிர்பார்க்கவில்லை. சங்கடத்துடன் மீரா அப்பாவை பார்க்க சகாதேவன் இவளைத்தான் முறைத்து கொண்டிருந்தார். இக்கட்டான அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியாமல் அவள் திணறிக் கொண்டிருந்தபோது அறைக்கதவு திறந்து அம்மாவிடம் போ என்றபடி குழந்தையை இறக்கிவிட்டான் ஹரி. குழந்தை அம்மா என்ற கத்தலுடன் இவளிடம் ஓடி வந்தான். தன்னை நோக்கி வந்த குழந்தையை ஆவலுடன் அள்ளி மடியில் இருத்திக் கொண்டு இயல்பாக அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள் மீரா. எதிரில் இருந்தவர்கள் விளக்கெண்ணெய் கொடுத்தது போன்ற முகபாவம் காட்ட, யார் குழந்தை இது? ராஜ் அப்பா கேட்டார். ராஜ் அப்பா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் வீட்டிற்கு போனதும் எல்லா விபரங்களையும் சொல்கிறேன் என்றான். என்னடா விபரம் சொல்வாய்? இவ்வளவு உயரத்திற்கு பிள்ளையை வைத்திருக்கும் பெண்ணையா உனக்கு கல்யாணம் பண்ண சொன்னா? இல்லப்பா கொஞ்சம் பொறுங்க. நான் தான் விபரம் சொல்கிறேன் என்கிறேனே. முடியாதுடா. எனக்கு இப்பவே தெரியணும். சொல்லு என்ன விஷயம்? ஹரி வேகமாக அவரை அணுகினான். Relax sir. உங்களுக்கு என்ன விவரம் வேண்டும்? கேளுங்க நானே சொல்கிறேன். தோழமையுடன் அவர் தோள்களில் கை போட்டுக் கொண்டான். வாங்க நாம் அப்படியே கொஞ்சம் வெளியே நடந்துட்டு வருவோம். வீட்டை விட்டு வெளியேறும் இருவரையும் இயலாமையுடன் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் மீரா. குழந்தை சரி, குழந்தையோட அப்பாவும் இங்கேயே ஒரு ரூமிற்குள்ளேயே இருந்தால் அதை எப்படிடா எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ராஜின் தாய் குரலை உயர்த்தி பேசினாள். ராஜ் மீராவை கூர்ந்தான். இதைப்பற்றி ஒரு நல்ல முடிவு எடுக்காமல் நம் திருமணம் நடப்பது மிகவும் கஷ்டம் மீரா. இதென அவன் சுட்டிக்காட்டியது அவள் மடியில் இருந்த குழந்தையை. மீரா அனிச்சையாக குழந்தையை இறுக அணைத்துக் கொண்டாள். அப்போ.
நம் திருமணம் வேண்டாம் ராஜ். நீங்கள் கிளம்பலாம். காயம்பட்ட தாயும் மகனும் வெளியேறினர். அடுத்த 10 நிமிடத்தில் வீட்டிற்குள் நுழைந்த ஹரியின் முகத்தில் போரில் வெற்றி பெற்றவனின் முகபாவம். என்ன சொன்னீர்கள்? எரிந்து விழுந்தாள் மீரா. உண்மையைச் சொன்னேன் என்றான் அமர்த்தலாக. சை. என்ன? என்ற ஒற்றைச் சொல்லுடன் அறைக்குள் புகுந்து கொண்டாள். இந்த ஆண்கள் ஏன் இப்படியிருக்கிறார்கள் சுயநலமாக? மனதிற்குள் குமுறினாள். அவள் சந்தித்த வரையில் ஆண்கள் எல்லோருமே அப்படித்தான் இருப்பதாக அவளுக்குத் தோன்றியது. அவசர வேலையாக எங்கள் ஊருக்குப் போக வேண்டியிருந்தது. உன்னிடம் சொல்லிவிட்டுப் போகத்தான் இங்கு வரச் சொன்னேன். காலேஜ் கேன்டீனில் ஆளுக்கு ஒரு காபியை பேப்பர் கப்பில் குடித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர் மீராவும் அவனும். முகம் வாடியிருந்தவனைப் பார்த்தபடி, இன்னமும் உங்க வீட்டுப் பிரச்னை முடியலையா? ஆதரவாகக் கேட்டாள். ப்ச். சொத்துப் பிரச்னை சீக்கிரத்தில் முடியாது. அவன் குரலில் கவலை நிரம்பிக் கிடந்தது. உனக்கு இன்னமும் 2 வருடப் படிப்பு இருக்கிறது மீரா. என் படிப்பு முடிந்தது. கேம்பஸில் செலக்ட் ஆயிருக்கிறேன். எங்கள் குடும்பம் தொழிலில் கொஞ்சம் பிரச்னைகள். ஒரு வருடமேனும் வெளியே வேலை பார்ப்பேனென்று நினைக்கிறேன். நீ உன் படிப்பை முடித்துவிட்டு தகுந்த வேலையில் சேர்ந்துவிடு. நாம் போனில் டச்சில் இருக்கலாம். மீரா தலையை அசைத்தாள். போனில் பேசலாம் என்று சொல்லிவிட்டானே தவிர அப்படி அடிக்கடி அவளிடம் பேசுவதில்லை. மீராவே ஒன்றிரண்டு பார்வர்ட் மெசேஜ்களை அனுப்புவாள். அதையும் தாண்டி அவளாக போன் செய்யும்போது மிக அவசர வேலை என்று இரண்டு மூன்று நிமிட சாதாரண பேச்சுகளில் முடித்துக் கொள்வான். அந்த பேச்சுக்கள் பெரும்பாலும் அவளது படிப்பைப் பற்றியதாக, அடுத்தடுத்த செயல்பாடுகளுக்கான அறிவுரைகளாகவே இருக்கும். சீக்கிரமே எல்லாம் நல்லபடியாக நடக்கும் பாருங்க. நல்ல வார்த்தை சொல்லி இறுதி நாளன்று அவனை அனுப்பி வைத்தாள். அவ்வளவுதான். அன்றுதான் அவளது மனம் கவர்ந்தவனாக அவனைப் பார்த்த கடைசி நாள். படிப்பை முடித்து வீட்டிற்கு வந்த பிறகு வேலையில் சேர்வதற்கான அவகாசம் மீந்திருந்த நாட்களில் ஒரு முறையேனும் அவனை நேரில் சந்தித்துப் பேசிவிட வேண்டும் என்று தவித்திருந்தாள் மீரா. அதற்கு இடையூறாக வந்து நின்றாள் ஸ்வாதி, அவளது அக்கா. மீரா பாங்கில் கேட்டிருந்த லாங் லீவை கேன்சல் செய்துவிட்டு மீண்டும் வேலைக்குச் செல்ல எண்ணினாள். தனது வேலையை டெல்லிக்கு மாற்றிக் கொள்ள அவள் விண்ணப்பித்த விண்ணப்பத்தை ஹெட் ஆபீசுக்கு அனுப்பி விட்டதாகவும், அநேகமாக அவள் கேட்ட மாற்றம் கிடைத்துவிடும் என்றும் அவளுடைய பாங்கிலிருந்து மெயில் வந்திருந்தது. குழந்தையுடன் டெல்லி சென்று வேலையில் சேர்ந்து விட எண்ணித்தான் அவள் அந்தப் பயணம் மேற்கொண்டது. ஆனால் அது முடியாமல் போய்விட்டது. இனி வேறு வழிதான் யோசிக்க வேண்டும். வேலைக்குச் செல்ல முடிவெடுத்தவளுக்கு உடன் கிளம்ப மனதில்லை. இதோ. எல்லைக்காவல் அய்யனாரப்பன் போல் நடுவீட்டில் உட்கார்ந்து லேப்டாப்பை மேய்ந்து கொண்டிருப்பவனைப் பார்த்தாலே பற்றிக் கொண்டு வந்தது.
இப்போது அவள் வேலைக்குச் சென்றால் வீட்டிலிருக்கும் அவன் குழந்தையை முழுக்க முழுக்க தன்வசப்படுத்திக் கொள்வான். அதனை மீரா விரும்பவில்லை. சரி, எடுத்த லீவை கொஞ்ச நாட்கள் நீட்டிக்கலாம். ஹரிவுடைய வேலைப்பளுவை அவள் அறிவாள். வீம்பிற்காகத்தான் அவன் இப்படி உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் என்று தெரியும். அவன் கிளம்பும் நாளுக்காக காத்திருந்தாள். அடுத்த வாரத்தில் நான் அங்கு இருப்பேன் என்று போனில் அவன் யாருடனோ பேசியதை ஒட்டுக் கேட்ட மீரா மிகவும் சந்தோஷம் அடைந்தாள். அப்போ இன்னும் ஒரு வாரம்தான் இவன் இங்கே இருப்பான். தனது சந்தோஷத்தை குழந்தையைத் தூக்கி இறுக்கி அணைத்து தட்டாமலை சுற்றியபடி கொண்டாடினாள். அப்படி சுற்றுவது ஈசனுக்கு ரொம்ப புடிக்கும். குலுங்கி சிரித்தபடி அவளுடன் சுழன்ற குழந்தை சுற்றி நின்றதும் ஹம்மா என தலை சுற்றி அவள் மேல் சாய்ந்து கொள்ள, தானும் அவனோடு கிறுகிறுத்து கட்டிலில் விழுந்தாள். உற்சாகமாய் உருண்டு திரும்பியவள் அறைவாசலில் கைகளைக் கட்டிக் கொண்டு நின்று இவர்களைப் பார்த்தபடி இருந்தவனைக் கண்டதும் வேகமாக தன்மேல் கிடந்த குழந்தையை பெட்டில் படுக்க வைத்து விட்டு எழுந்தாள். சுற்றிய வேகத்தில் கால் தடுமாற விழ இருந்தவளை வேகமாக உள்ளே வந்து பற்றி நிறுத்தினான் ஹரி. தொடாதீர்கள். சிலும்பி தள்ளினாள். கீழே விழுந்து மண்டையை உடைத்தாவது கொல்வேன் தொடாதே என்கிறாயா? சரி போ உன் இஷ்டம். வேண்டுமென்றே அவளை உந்தி தள்ளியே விட்டான். பொத்தென மீண்டும் தன்னருகே கட்டிலில் வந்து விழுந்தவளில் மகிழ்ந்து குழந்தை ம்மா என அவள் மேலேறி அமர்ந்து கொண்டான். தேன் பருகத் துடிக்கும் வண்டாய் ஹரி பார்வை அவர்கள் மேல். குழந்தையை அணைத்தபடி வேகமாக எழுந்தமர்ந்து அவனை முறைத்தாள். நீதானே மா பிடிக்க வேண்டாமென்றாய். அதிருக்கட்டும் எதற்கு இவ்வளவு உற்சாகம்? கட்டிலுக்குக் குனிந்து அவள் முகத்தருகே முகம் வைத்துக் கேட்டான். முகம் சுளித்து பின்னால் நகர்ந்தவளிடமிருந்து குழந்தை அப்பா என தாவினான். உங்களை மாதிரி ஒரு வில்லனையெல்லாம் பக்கத்தில் வைத்துக் கொண்டு நான் எதையும் கொண்டாடிவிட முடியுமா? வெறுப்பை உமிழ்ந்தாள். கரெக்ட். என்னைத் தாண்டி எந்தக் கொண்டாட்டமும் உனக்கு கிடையாது. கண்கள் மின்ன அறிவித்துவிட்டு குழந்தையுடன் வெளியே போனான். ஹரி வீட்டை விட்டு வெளியேறப் போகும் நாளை எதிர்பார்த்து மீரா காத்திருக்க, அன்றிலிருந்து இரண்டாவது நாள் அவர்கள் வீட்டு வாசலில் வந்து நின்ற காரில் இருந்து கையில் பழத்தட்டுகளுடன் இறங்கி வந்தவர்கள் அவளுக்கு அதிர்ச்சியைக் கொடுத்தனர். நடுத்தர வயதைத் தாண்டிய அவர்கள் தங்கள் கையில் கொண்டு வந்த இரண்டு தட்டுகளையும் டீபாயில் வைத்தவுடன் பின்னேயே டிரைவர் மேலும் நான்கு தட்டுகளைக் கொண்டு வந்து வைத்தார். சகாதேவன் கலைவாணியிடம் கை குவித்தனர். நாங்கள் ஹரியின் சித்தியும் சித்தப்பாவும். சிவகாசியிலிருந்து வருகிறோம். என்று அறிமுகப்படுத்திக் கொண்டனர். இந்த அறிமுகத்திலேயே வியந்து அவர்களைப் பார்த்த மீரா தொடர்ந்து அவர்களது பேச்சில் அதிர்ந்தாள்.
எங்கள் மகனுக்கு உங்கள் மகளை பெண் கேட்டு வந்திருக்கிறோம். சித்தப்பா சொல்ல, நிஜமாகவே தலை சுற்ற சற்றே பின் நகர்ந்து சுவரில் சாய்ந்து கொண்டாள் மீரா. அருகிருந்த அறைக்கதவைத் திறந்து வந்த ஹரி, வாங்க சித்தி, வாங்க சித்தப்பா. முறையாக வரவேற்பை அவர்களுக்கு கொடுத்து விட்டு, தொய்ந்து நின்றிருந்தவளின் காதருகே இந்த ஐடியாவை ராஜ் மூலமாக கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி என்று விட்டு வீட்டினராக மாறி அவர்களை உபசரித்து அமர வைத்தான். சகாதேவனும் கலைவாணியும் ஹரியுடன் இணைந்து கொள்ள, மீரா இன்னமும் நடப்பவற்றை நம்ப முடியாமல் பார்த்திருந்தாள். ஹரி அவனது சொந்தங்களுடன் சமாதானமாகப் போய்விட்டானா? அவனுக்காக பெண் கேட்டு வரும் அளவுக்கு இருக்கின்றனரா? ஆச்சரியம்தான் அவளுக்கு. அப்புறம் சொல்லுங்க. சகாதேவன் முதலில் அவர்கள் சொன்னது காதில் விழாததுபோல் பாவித்து மீண்டும் வந்த காரணம் கேட்டார். எங்கள் மகன் ஹரிக்கு உங்கள் மகள் மீராவை திருமணம் செய்ய முறைப்படி பெண் கேட்டு வந்திருக்கிறோம். அது வந்து. சகாதேவன் நேரடியாக வந்து நிற்கும் பெரிய மனிதர்களைத் தவிர்ப்பது எப்படி என்று தலையைச் சொறிந்து யோசித்துக் கொண்டிருக்க, கலைவாணி அதற்குள் அவர்களுக்கு காபி கொண்டு வந்து கொடுத்திருந்தாள். நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேண்டும். யோசித்துத்தான் பதில் சொல்லுவோம். சகாதேவன் தள்ளிப்போட, சித்தி வேகமாகக் கேட்டாள். எத்தனை நாட்கள்? அது நாங்கள். அது மீராதான் சொல்ல வேண்டும். முதலில் அவளுக்கு சம்மதம் இருக்க வேண்டுமல்லவா? பேச்சை திசை திருப்பிவிட்டார் சகாதேவன். என்னம்மா நீங்க என்ன சொல்றீங்க? சித்தப்பா கலைவாணியிடம் கேட்டார். திருமணம் செய்து கொள்ளப் போகிறவள் சம்மதமும் வேண்டுமில்லையா? சரிதான் என்ற சித்தப்பா இப்போது நேரடியாக மீராவிடமே கேட்டார். என்னம்மா உனக்கு ஹரியை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா? நிச்சயமாக இல்லை. கணீர் என்ற குரலில் அவர் கேள்வி முடியும் முன்பே பதில் சொன்னாள் மீரா. ஏன்? சித்தியின் குரல் கோபமாக வந்தது. இது என்ன கேள்வி? உங்கள் மகளுக்கு என்றால் இதுபோல்தான் இரண்டாம் தார மாப்பிள்ளை பார்ப்பீர்களா? மீராவின் குரல் சூடாக வந்து விழுந்தது. இதில் என்ன தவறு? இது எல்லா இடங்களில் நடப்பதுதானே? இதுபோல் ஒரு சூழ்நிலை எங்கள் வீட்டில் வந்தால் நான் சரி என்றுதான் சொல்வேன். சித்தி அசராமல் பதிலளித்தாள். உங்கள் குடும்பங்களில் வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். எங்கள் குடும்பங்களில் அப்படி நடப்பதில்லை. நாங்கள் எல்லோரும் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கட்டுப்பாட்டுடன் வாழ்பவர்கள். அதோடு பொண்டாட்டி செத்தா புது மாப்பிள்ளை பழக்கமும் எங்களுக்கு கிடையாது. அசராமல் பதிலளித்தாள் மீரா. என்னம்மா மனசுல எதை வச்சுக்கிட்டு இப்படி இந்த மாதிரி பேசுற? சித்தி கோபமாக எழ, சித்தப்பா மனைவியை கையமர்த்தினார். கொஞ்சம் இருமா, அவதான் நம்ம குடும்பத்தோட லட்சணத்தை பிட்டு பிட்டு வைக்கிறாளே. நாம் நம் குடும்பம் என ஒதுங்கிக் கொள்வோம். இவர்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவையில்லை. டேய் ஹரி, ஈசனை தூக்கிட்டு கிளம்புடா, நாம் போகலாம்.
சொன்னதோடு கொண்டு வந்த தட்டுகளை எடுத்துக் கொண்டு கிளம்பியும் விட்டனர். மீரா அதிர்ந்து நிற்க, ஹரி உள்ளே சென்று தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தோளில் போட்டுக் கொண்டு வெளியேறினான். இல்லை. வீறிடலுடன் வேகமாகப் போய் குழந்தையை அவனிடமிருந்து தன் தோளுக்கு மாற்றினாள் மீரா. என் குழந்தை. நான் தரமாட்டேன். நீயா குழந்தையைப் பெற்றாய்? சித்தி திரும்பி நின்று இடுப்பில் கை வைத்து கேட்டாள். இல்லைதான். ஆனால் என் அக்காவின் குழந்தை என் குழந்தை. மீராவின் கத்தலில் குழந்தை விழித்துக் கொண்டு அழ, கலைவாணி குழந்தையை வாங்கி தட்டிக் கொடுத்து சமாதானப்படுத்தினாள். என்னம்மா இது உன்னோட ஒரே அக்கப்போரா இருக்கு. பெற்ற தகப்பனுக்கு பிள்ளையை தரமாட்டேன்னு நீயே வச்சுக்கிற. அம்மான்னு கூப்பிடக்கூட பிள்ளைய பழக்கி வச்சிருக்க. சரி, அவனையே திருமணம் முடித்துக் கொள்ளலாமென்றால் முடியாது என்கிறாய். இதில் இப்போது நாங்கள் என்ன செய்வது? ஒன்று அவனை திருமணம் செய்து கொள். அல்லது அவன் குழந்தையை கொடுத்துவிட்டு ஒதுங்கிவிடு. அவனுக்கு வேறு திருமணம் செய்து வைக்க வேண்டியது எங்கள் கடமை. மீரா இடிந்து போய் அமர்ந்து விட்டாள். இந்த பிரச்னையை விரிவாக எடுத்துப் பேசினால் இந்த முடிவில்தான் வந்து நிற்கும் என்று அவளுக்கு கடந்த ஒரு வருடமாகவே மனதில் பட்டுக் கொண்டே இருந்தது. அதனால்தான் இதனை பேசாமல் தள்ளிப் போட்டுக் கொண்டே போனாள். பேரனையும் மகளையும் கவனித்த கலைவாணி கிட்டத்தட்ட மனதளவில் இந்த திருமணத்திற்கு தயாராகி விட்ட நிலையில் சகாதேவன் அங்குமிங்குமாக ஈரட்டான மனநிலையில் இருந்தார். மீராவுக்கு மட்டுமே இப்படி ஒரு திருமணம் என்பதனை மனதால் கூட நினைத்துப் பார்க்க முடியாத நிலைமை இருந்தது. முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருந்த மீராவை பார்த்த சித்தப்பா என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. சரி, நாங்கள் கிளம்புகிறோம். நீங்கள் உங்களுக்குள் பேசி நல்ல முடிவா சொல்லுங்க என்று விட்டு வாடா ஹரி, நாம் போகலாம் என்றார். ஹரியும் தனது லேப்டாப் பேக்கை எடுத்துக் கொண்டு அவர்களை தொடர்ந்தான். வாசல் படி இறங்கிய சித்தப்பா அங்கிருந்தே திரும்பி இவளை பார்த்து, திரும்பவும் குழந்தையை தூக்கிட்டு எங்கேயாவது ஓடணும்னு நினைக்காதே. உங்களை சுத்தி காவலுக்கு ஆள் போட்டு இருக்கோம். ஒண்ணு குழந்தையோட எங்க வீட்டுக்கு வர பாரு. இல்ல குழந்தையை கொடுத்துட்டு ஒதுங்கிக்க பாரு. ஒற்றை விரலாட்டி எச்சரித்து விட்டு போனார். ஓய்ந்து போய் அமர்ந்திருந்த மகளின் தோள்களை ஆதரவாக தட்டினார் சகாதேவன். மீராம்மா, நாம தம்பிய அவங்ககிட்ட கொடுத்துடலாம்டா. அப்பாவின் பேச்சில் மீராவின் உடல் முழுவதும் ஒரு நடுக்கம் ஓடியது. மீரா குழந்தை, என் குழந்தை. ஐயோ என் குழந்தையை மறந்து விட்டேனே. இவனை விட்டு நான் எப்படி போவேன் மீரா? என் குழந்தையை நீதான் பார்த்துக்கணும்மா. ப்ளீஸ் அவனை விட்டுடாதம்மா. ப்ளீஸ்மா. வாழ்வில் கடைசி நிமிடத்தில் இருந்து கொண்டு தன்னிடம் அக்கா யாசித்தது நினைவு வர மீராவின் உள்ளம் நடுங்கியது.
அக்காவிற்கு உறுதி கொடுத்துவிட்டு தளர்ந்த நடையுடன் பிரசவ அறையை விட்டு வெளியே வந்த அடுத்த நிமிடமே உள்ளே நின்றிருந்த கலைவாணி அய்யோ ஸ்வாதி என அலறல் குரல் கேட்க, வெளியே நின்றிருந்த சகாதேவனும் ஹரியும் அதிர்ந்து உள்ளே ஓடினர். தானும் உள்ளே போகும் எண்ணம் அப்போது மீராவிற்கு வரவில்லை. இந்த கத்தல்களில் குழந்தை என்னவாகும் என்ற எண்ணம் தோன்ற கையில் இருந்த குழந்தையை தூக்கி ஆதரவாக மார்போடு அணைத்தாள். அப்போது சிணுங்கிய குழந்தை முகம் திருப்பி அவள் மார்பை முட்ட, உடல் முழுவதும் தாய்மை உணர்வு பரவ சிலிர்த்து நின்றாள் மீரா. இதோ அதே உறவு இப்போதும் அவளுள். இல்லைப்பா. தம்பி என் குழந்தை. அவனை நான் கொடுக்க மாட்டேன். நான் அக்காவிற்கு வாக்கு கொடுத்திருக்கேன். அவன் எனக்குத்தான் கத்தினாள். சகாதேவன் திகைத்து நிற்க, கலைவாணி அவர் கையைப் பற்றி இழுத்தாள். வாங்க நாம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். மீரா யோசிக்கட்டும். குழந்தையையும் தூக்கிக்கொண்டு இருவரும் கிளம்பினார்கள். அவர்கள் வீட்டில் எல்லோரும் செல்வது தெருமுனையில் இருக்கும் சந்தன மாரியம்மன் கோவிலுக்குத்தான். வாரந்தோறும் போவது மட்டுமின்றி ஏதாவது பிரச்னை என்றாலும் தீர்வுக்கு செல்வதும் அந்த சந்தனமாரியிடம்தான். அன்று. மீரா ஸ்வாதியை வற்புறுத்தி அந்த கோவிலுக்குத்தான் அழைத்து வந்திருந்தாள். வந்த நாளிலிருந்து 2 நாட்களாக அக்காவை கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். அவள் ஒருவித சோகத்தில் இருந்தாற்போல் தெரிய அதனைப் பற்றி விவரம் கேட்கவே அவளையும் இழுத்துக் கொண்டு கோவிலுக்கு வந்திருந்தாள். தனிப்பட்ட முறையில் அன்று மீரா கோவிலுக்கு வர மற்றொரு காரணமும் இருந்தது. 2 நாட்கள் முன்புதான் அவளுடைய அவன் மெசேஜ் அனுப்பியிருந்தான். தன்னுடைய குடும்ப பிரச்னைகள் அனைத்தும் ஒரு வழியாக முடிந்து விட்டதாகவும் இனி விரைவிலேயே தான் அவளை சந்திக்க வருவதாகவும் அனுப்பியிருந்தான். அவனுடைய பிரச்னைகள் தீர்ந்ததற்கு இவள் தெய்வத்திற்கு நன்றி சொல்லவும் வந்திருந்தாள். அக்காவின் கைகளை பிடித்தபடி கோவில் தெப்பக்குள படிக்கட்டில் அமர்ந்து கொண்டு மெல்ல அக்காவிடம் அவளுடைய சோகத்திற்கான காரணம் கேட்டாள். ஸ்வாதி தயக்கத்துடன் சொன்னது அவளது காதலை.